உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நடிகர் Suriya அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ N G K மற்றும் Suriya தேர்ட்டி செவன் அப்படின்னு ரெண்டு படங்கள் பார்த்தீங்கன்னா கைவசம் வச்சிருக்காரு. ஸோ தீபாவளிக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா Suriya தேர்ட்டி செவனில் நடிச்சிட்டு இருந்த Suriya அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ N G K படத்துக்கான லாஸ்ட் ஷெட்யூல் ஷூட்டிங்கில் பாண்டிச்சேரியில் ரொம்பவே பிஸியாக இருக்காரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. ஸோ செல்வராகவன் டேரக்ஷனில் N G K, Yuvan Shankar Raja music, Sai Pallavi மற்றும் ரகுல்பிரீத் சிங் அப்படின்னு ரெண்டு ஹீரோயின்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு பொலிட்டிக்கல் ஜெனரான சப்ஜெக்ட். ஸோ இந்த N G K படத்துக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பு ஃபேன்ஸ் மத்தியில் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ நடிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவருடைய ஹெல்பிங் டெண்டன்சி அப்படின்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அது எந்த ஹீரோக்குமே வராது அப்படின்னு தாங்க சொல்லும். ஸோ அகரம் ஃபவுண்டேஷன் அப்படின்ற ஒரு ஃபவுண்டேஷன் மூலமாக பார்த்தீங்கன்னா அவர் எல்லாத்துக்குமே முடியாத குழந்தைகள் எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ இப்போ கூட ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா Suriya பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான நியூஸ் ஒன்று கிடைச்சதுங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சேலத்தில் பார்த்தீங்கன்னா Suriyaவுடைய மன்ற தலைவர் இறந்துட்டாரு அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா Suriya mid நைட்டில் போய் அவங்க வீட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் இருக்க எல்லாத்தையும் நேரில் சந்திச்சு ஆறுதல் கூறிட்டு, அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய குழந்தைகள் ரெண்டு பேத்துக்கும் உண்டான படிப்பு செலவு எல்லாத்தையுமே தானே ஏற்றுக்கிறதாகவும் Suriya சொல்லியிருக்காருங்க. ஸோ Suriyaவுடைய இந்த நடவடிக்கை பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் மத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம வரவேற்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ என்னதான் ஃபேன்ஸ் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குழந்தைங்களோட படிப்பு செலவை நானே ஏற்றுக்கிறேன் அப்படின்ட்டு சொல்றதெல்லாம் கண்டிப்பாக பெரிய விஷயம் தாங்க. ஸோ இந்த செயலுக்காக பார்த்தீங்கன்னா Suriyaவோட ஃபேன்ஸும் சரி, சினிமா இண்டஸ்ட்ரியில் மற்ற ஆக்டர்ஸும் சரி Suriyaவை பாராட்டிட்டு இருக்காங்க. ஸோ இந்த செயல் குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.